Back to my channel Tamilagam TNPSC. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா TNPSC. So TNPSC annual planner இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க TNPSC தரப்பில். ஸோ இது வரைக்கும் வந்து அப்டேட் பண்ணலை. ஸோ நள்ளிரவு 12 மணிக்கு மேலே வந்து எதுவும் அப்டேட் பண்ணுறாங்களா என்னன்றதும் நமக்கு தெரியல. ஸோ இப்போ டைம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மணி 9:10 ஆக போகுது. ஸோ இப்போ இந்த டைம் வரைக்கும் வந்து TNPSC சார்பாக ஆனுவல் பிளானர் அப்படின்றது வந்து சைட்டில் இருந்து பப்ளிஷ் பண்ணலை. ஸோ டிசம்பர் மந்த் 15th அன்றைக்கி வந்து பண்ணுறதா தான் ரெகுலராக வந்து இதுக்கு முன்னாடி வந்த ஜியோலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து அப்டேட் பண்ணலை. ஆனால் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா executive officer, so executive officer grade 4க்கான CV லிஸ்ட்டுக்கான information வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக என்ன இன்ஃபர்மேஷன்றதை பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை சார்நிலைப்பணிகள் தொகுதி 8இல் அடங்கிய செயல் அலுவலர் நிலை 4 பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 20/5/2022 நாளிட்ட அறிவிக்கை எண் 13/2022 வாயிலாக விண்ணப்பங்களை கோரியிருந்தது. இப்பதவிக்கான எழுத்துத் தேர்வு கடந்த 11/9/2022 முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்று நடைபெற்றது. எழுத்துத் தேர்வு விண்ணப்பதாரர்கள் பெற்ற மதிப்பெண் மற்றும் தரவரிசை விவரங்கள் 14/7/2023 அன்று தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்நிலை பணிகள் தொகுதி 8இல் அடங்கிய செயல் அலுவலர் நிலை 4 பணிகளுக்கான மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு 29/12 அன்று முற்பகல் மற்றும் பிற்பகல் அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எண் 3 தேர்வாணைய சாலை பிராட்வே பேருந்து நிலையம் கோட்டை ரயில் நிலையம் அருகில் சென்னை 6,00,003 உள்ள தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் 4 எல்லாருமே நேற்று வந்து கேட்டிருந்தீங்க. TNPSC கிரேட் 4க்கான அஃபிஷியல் அப்டேட் எப்போ வரும், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஸோ கிரேட் 3க்கு வந்துருச்சு, கிரேட் 4க்கு வந்து எப்போ வரும்ன்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்கான சிவி லிஸ்ட்டை வந்து சிவி மெமோ மூலியமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே TNPSC official சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் வந்து நீங்கள் பார்க்கல அப்படின்னா ரிஜிஸ்டர் நம்பரையும் சைட்டுடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். 29/12/2023 அன்றைக்கே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இண்டிவிஜுவல் சிவி உங்களுக்கு ஒரு ஒரு பர்சனுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைனா நீங்கள் உள்ளார போய் TNPSC சைட்லேயே போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோபால சுந்தரராஜ் IAS அவர்கள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய செயலாளராக வந்து இருக்கிறவங்களுடைய சைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ TNPSC பொறுத்தளவுக்கு இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி குரூப் 2க்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அமைச்சர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா மதியம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இன்றைய தினம் எப்போ ரிலீஸ் அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ அதுவும் வந்து இது வரைக்கும் வந்து சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணலை. எல்லாமே வந்து நைட் 12 மணிக்கு மேலே அப்டேட் பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஸோ நாளைய தினம் நம்ம வந்து அதை பார்க்கலாம்.
என்ன வந்து இருக்குது அப்படின்றத. ஸோ இல்லைனா கூட TNPSCக்கு நம்ம PLANNER எப்போ வரும்ன்ற இன்ஃபர்மேஷன் கேட்டு வந்து சொல்லலாம். ஸோ PLANNER வச்சு நம்ம படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இயர்க்குள்ளே வந்து நம்ம வந்து படிக்க முடியாது. ஸோ ப்ரிப்பரேஷன் அப்படின்றத இப்போலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஒரு சிம்டம்ஸ் வருது அப்படின்னு தெரியுதுன்னா அது ப்ரிஃபராக இருக்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட பொறுப்பு. ஸோ அதனால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த 2024 உங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி TNPSC மூலிமா கிடைக்கும். அதனால் நீங்கள் படிக்கிறத மட்டும் எப்போ எந்த காரணத்தை கொண்டும் ட்ராப் பண்ணாதீங்க. ஸோ பிளானரை வச்சோ நோட்டிஃபிகேஷன் வச்சோ நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களால் எக்ஸாமினேஷன் கிராக் பண்ண முடியாது. நீ உங்களோட ட்ராக்கில் நல்லபடியாக வந்து பயணிச்சுட்டு போங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இந்த நோட்டிஃபிகேஷனும் பிளானரும் வந்து இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறம் உத்வேகத்துடன் படிக்கலான்லாம் ஒரு சில பேர் வந்து நினைப்பீங்க. ஸோ அதை ப்ரிஃபரபுளாக முன்னாடியே வந்துட்டு வரதுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ என்ன அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலே தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.